Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த வாரத்தை ஜெயத்தோடு ஆரம்பித்து இந்த கடைசி நாளிலே ஜெயத்தோடு முடிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாளும் கர்த்தருடைய சமூகத்திற்கான ஆயத்த நாளாய் நமக்கு இருக்கிறபடியினால் இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 119ஆம் சங்கீதம் 108ஆம் வசனம். Psalms 119 verse 108. கர்த்தாவே, என் வாயின் உற்சாக பலிகளை நீர் அங்கீகரித்து உமது நியாயங்களை எனக்கு போதித்தருளும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, தேவனுடைய சமூகத்திற்கென்று நம்மை ஆயத்தப்படுத்துகிற இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை, உற்சாகமான பலிகளோடு தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது தேவன் உங்களிடத்தில் சேருவார். உற்சாகமான பலிகளோடு தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது தேவன் உங்களிடத்தில் சேருவார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அன்பானவர்களே, தேவனுடைய சமூகத்திலே நாம் ஆராதிப்பதற்கு வரும்போது அதிலே முக்கியமான ஒரு பகுதி பலியின் சிந்தை. அந்த பலி இல்லாமல் தேவனை பிரியப்படுத்த முடியாது. அதை தான் பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேலர்களுக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். புதிய ஏற்பாட்டிலே நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறார்? அதே பலி தான் நம்மளும் செலுத்தணும். ஆனால் அந்த பலி எப்படிப்பட்ட பலி? ஜீவ பலி, லிவிங் சாக்ரிஃபைஸ். அதுவே ஒரு முரணாக நமக்கு தெரியும். உயிர் இருப்பதில் எப்படி சாக முடியும்? ஒரு பலி என்றாலே அது செத்து போகிறது தான். அதில் எப்படி உயிர் வரும்? ஜீவ பலி. அப்ப ஜீவ பலினா நம்முடைய ஆவி, நம்முடைய ஆத்மா, நம்முடைய சரீரத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து இதுல நம்ம நினைக்கிறது, நம்ம யோசிக்கிறதெல்லாம் எடுத்துட்டு தேவன் என்ன யோசிக்கிறாருன்றதை மனதுக்குள்ள எடுத்து நம்முடைய மாம்சத்தை சாகடித்து ஆவியில் ஆராதிப்பது தான் ஜீவ பலி. இதற்காக தான் நாம் கூடி வருகிறோம். இந்த ஜீவ பலியில வரும்போது இந்த பகுதி நமக்கு இன்னைக்கு சொல்லுது, உற்சாக பலியை நீ செலுத்து. தாவீது 54ஆம் சங்கீதத்திலும் சொல்லுகிறார், உற்சாகத்தோடு உமக்கு பலியிடுவேன் ஆண்டவரே, கர்த்தாவே அது உமக்கு நலமானதுன்னு சொல்றார். எப்போதுமே தாவீதுட்ட ஒரு வில்லிங்னஸ் இருக்கும், ஒரு உற்சாகமா இருக்கும்.
ஆண்டவரும் அடிக்கடி சொல்கிற வார்த்தையில் ஒன்று, அது காணிக்கையாக இருந்ததுன்னா அதுவும் ஒரு பலி தான். ஆண்டவருக்கு பணமாக கொடுத்தாலும் பொருளாக கொடுத்தாலும் நம்மையே கொடுத்தாலும் அது எல்லாத்துலேயுமே ஒரு உற்சாகம் இருக்கணும். உற்சாகன்றது வந்து வில்லிங்காக செய்யணும், எதுவுமே கட்டாயப்படுத்தி செய்யக்கூடாது. பாருங்க, ஒரு ஆராதனை நேரம்னு வைங்களேன், அந்த நேரத்துக்கு முன்னாலேயே போய் அங்கே நிற்கணும். பழைய பாரம்பரிய சபையிலெல்லாம் 3 தடவை பெல் அடிப்பாங்க. ஒரு 8:30 மணிக்கு ஆராதனைனா 8 மணிக்கு ஒரு பெல் அடிப்பாங்க. அதான் அவங்கள ஆயத்தப்படுத்துகிறாங்க மனதளவில். 8:15க்கு ஒரு பெல் அடிப்பாங்க. அப்புறம் 8:30க்கு 3வது பெல் அடிப்பாங்க. இந்த 3வது பெல் அடித்ததுக்கப்புறம் தான் அங்கே ஆராதனையே ஸ்டார்ட் ஆகும். இதெல்லாம் ஒழுங்கு பழைய நாட்களில் பாரம்பரிய சபைகளில் வச்சுருந்தாங்க. நம்ம பெந்தெகோஸ்தே சபைகளில் அந்த வழக்கம் இல்லை. அதற்காக தான் நீங்கள் அதை ஆயத்தமாகணும் முன்னாலேயே. சர்வீஸ்க்கு ஆன் டைம் போகிறேன், அது எல்லாமே கடமைக்கு இல்லை, அது எல்லாமே வில்லிங்கா, அது எல்லாமே பிரியமா. என் தேவனை சந்திக்க போகிறேன், என் கர்த்தரை நெருங்க போகிறேன், நான் கூடிய ஆண்டவரை ஆராதிக்க போகிறோம். நீங்கள் அந்த நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால் 15 கிலோமீட்டர்லாம் போய் ஆண்டவரை ஆராதிச்சிருக்காங்க. 45 கிலோமீட்டர்லாம் நடந்து போய் ஆராதிச்சிருக்கிறாங்க. ஒரு சர்வீஸ்க்கு காலையில் கிளம்புவாங்க. கேரளா பகுதியில், தமிழ்நாடு பகுதியில். இப்போ பஸ்ஸு போக்குவரத்து வாகனம்லாம் கிடையாது. ஆனால் வாஞ்சை, ஏன்னா வாரத்துக்கு ஒரு நாள் தான் ஆராதனை, நடந்து போவாங்க. 15 கிலோமீட்டர், 45 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டர். அப்போனா அவங்களுக்குள்ள அதை நடந்து வரும்போதே எவ்வளோ உற்சாகம் இருந்திருக்கும். ஆனால் அந்த உற்சாகம் இன்னைக்கு ஏன் குறையுது? நம்மள்ட்ட 2 வீலர் இருக்குது, 4 வீலர் இருக்குது, நம்மள்ட்ட எல்லா கம்ஃபர்ட்டும் இருக்குது. அதான் எப்போதுமே அந்த கம்ஃபர்ட்டுக்குள்ளே சிக்கக்கூடாது. அந்த உற்சாகம், ஆண்டவர் இந்த இருதயத்தை பார்த்துட்டே இருப்பார். ஆண்டவர் உங்களை வேகமாக ஆசீர்வதிக்கணும் அப்படின்னா ஆண்டவர் இந்த உற்சாகத்தை பார்த்துட்டே இருப்பார். How quick and how willing you are. உங்கள்கிட்ட அந்த உற்சாகம் இருக்குதுன்றதை கர்த்தர் பார்த்துட்டாருனாலே தெரியும், அடுத்து செய்ய வேண்டிய காரியங்களை கர்த்தர் செய்வார். தாவீது தான் சொல்கிறான், உற்சாக பலி. ஆபேலினிடத்தில் உற்சாக பலி இருந்தது. தன் மனசாட்சியில் சொல்லப்பட்டதை அப்படியே உள்வாங்கணும். ஆண்டவருக்கு உயிர் பலி தான் வேணும். ஆண்டவருக்கு காணிக்கையில் வந்து இந்த காய்கறி அதெல்லாம் கிடையாது, உயிர் ரத்தம் சிந்தணும். பழைய ஏற்பாட்டில் மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிற அந்த ரத்தத்தை நோக்கி போகிறான். ஏன்னா அது சொல்லப்பட்டு விட்டது. பலி மேன்மையான பலி. காயினுக்கும் அது சொல்லப்பட்டது. ஆனால் அவன் பாருங்க அந்த ஸ்லாக் எடுத்தான் பார்த்தீங்களா, எது கொடுத்தா என்ன, அவர் ஏற்றுக்கொண்டு போகிறார். ஏன்னா உள்ள இருக்கிற அந்த மாம்சீக சிந்தனைகள். அதான் அந்த ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கும்போது உற்சாகம் உங்களுக்குள்ள கடந்து வந்துட்டுனா சிஸ்டர் பிரதர், நீங்கள் தானாக செய்ய ஆரம்பிப்பீங்க. நீங்கள் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தருடைய கண்கள் பார்த்து கொண்டே இருக்கிறது. நம்ம ஆராதிக்கிறோம், ஆண்டவரை தொழுது கொள்கிறோம், சபையாக வந்து கைத்தட்டுறோம். நீங்கள் கைத்தட்டுறதை பாஸ்டர் பார்க்கல, நீங்கள் பாடுறதை பாஸ்டர் பார்க்கல, நீங்கள் அபிஷேகத்தில் நிறையிறத பாஸ்டர் பார்க்கல, இது எதையுமே ஆண்டவர் பார்க்கல, பாஸ்டர் பார்க்கல. ஆனால் ஆண்டவர் பார்த்துட்டே இருக்கிறார். எல்லாத்துலேயுமே ஒரு உற்சாகம் இருக்கா, உற்சாகம் இருக்கா, வார்த்தையை ரிசீவ் பண்ணுறதுல உற்சாகம் இருக்கா? அந்த உற்சாக பலி இருந்துச்சுன்னா அந்த மண்டே நீங்கள் பாருங்கள், அந்த டியூஸ்டே நீங்கள் பாருங்கள், அந்த வெனஸ்டே நீங்கள் பாருங்கள், அதில் கர்த்தர் உற்சாகத்தை காட்டுவார், கர்த்தர் தம்முடைய வல்லமையை காட்டுவார். நீங்கள் எந்த அளவுக்கு உற்சாகமாக அதை செய்கிறீங்க.
ஏன்னா உலக இதுலேயும் நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. இன்னைக்கு ஆண்டவர் அதையும் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறார். ஒரு உலக வேலைக்கு நீங்கள் ஓடுறதுலையும் கர்த்தருக்காக ஓடுறதுலையும் வித்தியாசத்தை காட்டுறீங்களா? உங்கள் வேலைக்கு நீங்கள் போகிறீங்க, சம்பளம் 30 நாள், டெய்லி சரியாக வேலைக்கு போனால் தான் அந்த 30 நாள் சம்பளத்தை அந்த ஓனர் கொடுப்பார். அதுக்காக நீங்கள் ஓடுறீங்களே, அதை விட அதிக உற்சாகமாக கர்த்தருடைய ஆலயத்துக்கும் கர்த்தருடைய ஆராதனைக்கும் நீங்கள் ஓடி வர்றீங்களே, உற்சாகமாக சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறத உற்சாகமாக ஓடி வர்றீங்களே, இந்த உற்சாகத்தை கர்த்தர் பார்த்துட்டே இருப்பார். அந்த உற்சாகம் எங்கே காணப்படுதோ கர்த்தர் அந்த உற்சாகத்திற்கு ஏற்ற பலனை உங்கள் கையில் கொடுப்பார். இந்த நாளில் அந்த உற்சாகத்தை தியானிங்க, அந்த உற்சாகத்துக்காக காத்துருங்க. ஆண்டவரே, சோர்வு பலவீனத்தை தாண்டி நான் வேகமாக ஓட எனக்கு பலன் தாங்க ஆண்டவரே. ஒரு 84 வயசு ஒரு அம்மா, அவங்களுக்கு எவ்வளோ பலவீனம் இருந்திருக்கும். 84 இயர்ஸ் ஒரு வயதான அம்மா. அதுவும் அந்த அம்மா கல்யாணம் ஆகி விதவையாகி தனியாக உட்காந்துருக்கு. எவ்வளோ பலவீனம் சொல்ல முடியும்? அந்த அம்மா உட்காந்து ஆலயத்தில் உற்சாக பலியை செலுத்திட்டே இருக்குதே, உற்சாகமாக கர்த்தரை துதிச்சுட்டே இருக்குதே. நடந்தது என்ன? எத்தனையோ பாட்டிங்களுக்கு, எத்தனையோ வாலிபர்களுக்கு 8 வயசு 8 நாள் ஆன அந்த இயேசுவின் குழந்தையை பார்க்காத கண்கள் இன்னைக்கு அவளுடைய கண்கள் பார்த்ததே. ஆண்டவரை மகிமைப்படுத்துனுச்சே. இந்த காலை வேளையில நீங்கள் உற்சாகத்துக்கு உங்களை இடம் கொடுங்க, சோர்வுக்கு இடம் கொடுக்காதீங்க, பலவீனத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. எல்லாவற்றின் மத்தியில் ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். எப்படி எந்த தூரத்தில் இருந்தாலும், எங்கே இருந்தாலும், எந்த சாக்கு போக்கும் இல்லாமலும். ஒரு வருஷத்துக்கு 52 வாரங்கள் இருக்கா? 52 வாரங்களும் ஒப்பு கொடுங்க உங்களை. சில பேர் 2 வாரம் வருவாங்க, ஒரு வாரம் வருவாங்க, ஒரு வாரம் ஃபர்ஸ்ட் வருவாங்க, இன்னொரு வாரம். நீங்கள் 52 வாரங்களும் சரியான நேரத்தில் கர்த்தரை ஆராதிச்சு பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் சரீரத்தை கர்த்தர் முதல்ல ஆரோக்கியமாக வைப்பார், உங்களை பலப்படுத்திடுவார். ஏன்னா அவருடைய சமூகத்தில் மாத்திரம் பரிபூர்ண ஆனந்தமும் வலது பரிசில் நித்திய பெருன்பமும் உண்டு. நான் உங்களுக்கு சவாலாகவே அதை நான் சொல்கிறேன். எங்கள் அப்பாலாம் எனக்கு 83 வயது. எனக்கு தெரிஞ்சு நான் விவரம் அறிஞ்சு அவரை பார்த்ததுலேருந்து சபைக்கு அவர் லேட்டாக வந்ததும் கிடையாது, ஆராதனையை மிஸ் பண்ணதும் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கர்த்தர் அவரை நல்ல பலனோட வச்சிருக்கிறார். அது நானே சாட்சி சொல்லுவேன். அவருடைய பலத்துக்கான காரணங்களில் அநேகம் உண்டு. அதில் ஒரு காரணம் என்னன்னா, he never misses the timing of the church. அவ்வளோ குயிக்காக இருப்பார். அது எங்களுக்கும் கர்த்தருடைய கிருபையினால படிப்பித்து கொடுத்தார். உங்களுக்கு நான் ஊழியக்காரன் படிப்பிச்சு கொடுக்குறேன். தேவனுடைய ஆலயத்துக்கு போகிறதுல மாத்திரம் ஸ்லாக்காக இருக்கக்கூடாது, தேவனுடைய ஒர்க்கில் ஸ்லாக்காக இருக்கக்கூடாது, நம்ம உற்சாகமின்றி காணப்படக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் அதில் உற்சாகமின்றி காணப்படும் போது சில இடங்களில் பிசாசு ஓட்டப்படுவான். அந்த ஓட்டைகளை நீங்கள் நிறுத்தணும்னா உங்களுக்குள்ள உற்சாகம் வரணும், உங்களுக்குள்ள பலன் வரணும். இந்த நாளில் நீங்கள் அமர்ந்திருக்கும் போது ஆண்டவர்கிட்ட இதை கேளுங்க. ஆண்டவரே, உற்சாக பலிகளை உமக்கு நான் செலுத்தணும், அந்த உற்சாக பலிகளை நீர் பிரியப்படுகிறீர், அதை என்னுடைய ஹேபிட்டாக மாற்றுங்கன்னு கேளுங்க. என்னுடைய பழக்கமாகவே மாற்றிருங்க ஆண்டவரே. அந்த பழக்கத்தை கர்த்தர் கொடுத்துட்டாருன்னா கர்த்தர் உங்கள் மீது பிரியப்படுவார், உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்ததான இந்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். உற்சாக பலிகளை உமக்கு செலுத்த உம்முடைய பிள்ளைகள் எத்தனையோ சூழ்நிலையில இருப்பாங்க ஆண்டவரே, எத்தனையோ பாதைகளில் இருப்பாங்க. இதன் மத்தியில உங்க பலி செலுத்துகிற ஆராதனைக்கு உற்சாகம் காட்டத்தக்கதாக எங்கள் தேவ ஆவியானவர் இந்த நாளிலே எங்கள் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும் ஆண்டவரே. தேவ சபையிலே நீர் எழுந்தருளுகிறீரப்பா. அந்த தேவ சபையில் எழுந்தருளிருக்கிற தேவனை உற்சாக பலியோடு கூட எங்கள் நாவினாலும் கைகளினாலும் எங்கள் ஒவ்வொரு அசைவினாலும் அதை நாங்கள் தெரியப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த பாக்கியத்தை இந்த நாளிலே கர்த்தர் தருகிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. சகல துதி கன மகிமையெல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். நாளை தினத்துல கர்த்தருக்கு சித்தமானால் 3 ஆராதனைகள் எங்கள் சபையில் உண்டு. காலை 5 மணி, 7 மணி, 9 மணி, மாலை 6:30 மணி. 4 ஆராதனைகளிலும் பங்கு பெறுங்கள், உற்சாகமாய் பங்கு பெறுங்கள். தூரத்தில் இருப்பீர்களே ஆனால் அருகில் இருக்கிற ஆவிக்குரிய சபைக்கு சென்று அங்கே கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துங்கள். தேவன் உங்களை உற்சாகத்தினால் நிரப்புவாராக. ஆமென். God bless you.